Ulipuram கிராம பொதுமக்களே, இன்றைய உண்ணாவிரதம் எதற்கென்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். தெரிந்தாலும் கூட அதை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை. நமது கோயில் உருவான வரலாறு பின்னால் நாம் பேசலாம். இது எப்படி உருவாச்சு, இந்த ஊர் உருவானது எப்போ, கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் தான் இந்த ஊர் உருவாகிருக்கும். அதுக்கு முன்பு இந்த ஊர் இருந்தது இந்த ஆற்றுக்கு அந்த பரம் கோட்டமேடுன்னு இப்போ சொல்கிறோமே, கோட்டமேடு பெருமாள் இந்த கோட்டை, அங்கே இருக்கிற நிலமெல்லாம் நத்தம். நத்தம்னா கிராம குடியிருப்பு, மக்கள் குடியிருக்கிற நிலத்துக்கு பேர் தான் நத்தம். அப்போ அங்கே தான் இருந்தது ஊர். என்ன காரணத்தினால அது முழுமையாக அழிஞ்சு போச்சுன்னு தெரியல. இந்த மக்கள்லாம் எங்கே போனாங்களோ. ஏன்னா அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு. இப்போ சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டு இருக்கும். நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது வந்து ஒருத்தருக்கு வந்து இனாமா கொடுத்துருக்கு இந்த இடம். அப்போ அந்த ஊர் பூரா அழிஞ்சு போனதுக்கப்புறம் எல்லாம் தானாக செடி கொடி மரம் தானாக வளர்ந்துடும். அப்போ அதுக்கு பின்னாடி இந்த இடத்துல வந்து ஊர் உருவாகுது. அப்போ ஒரு முந்நூறு வருஷம்தான் இருக்கணும். Ulipuram தோன்றி ஒரு முந்நூறு ஆண்டு காலம்தான் இருக்கணும். அதுக்கு முன்பு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ முதல்ல இருந்து பல இடத்துல இருந்து வந்தவங்க தான் இந்த ஊருக்கு. இந்த ஊர்ல இருக்கிற குடிமக்கள் என்னங்கன்னா தெரியல. அப்படி வந்தவங்கள முதல்ல வந்து ஊர் நாய்க்கர் ஊர் வந்திருக்கலாம். அவங்க முதல் வந்திருப்பாங்க. வந்து இந்த கோயில் அந்த மூலஸ்தானம் இருக்கே அந்த இடத்துல மட்டும் ஒரு பதிவு வச்சு அவங்க இருந்ததா சொல்றதுக்கு வரலாறு இல்லை. ஒருத்தரா பல ஊர்ல இருந்து வந்தவங்க தான். ஏறத்தாழ வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம். அப்போ என்னன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்டத்தட்ட வந்துட்டு இருந்தது, நாய்க்கர் ஆட்சியில் இருந்த காலம். நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஊரில் ஒரு பெரிய தனக்காரரோ பெரிய மனுஷன் இருந்தால், நான் இந்த ஊரில் குடியிருக்கிறேன் அப்படின்னு இருந்தால், நீ வீடு கட்டிக்க, உன்னால் முடிஞ்ச காடுங்களை வெட்டிக்க, எல்லாம் செடி சத்தியாக இருக்கிற காட்டெல்லாம் வெட்டி அடித்து நீங்கள் நிலம் வச்சுக்கலாம். அது யாரும் வந்து தரதில்லை. அப்பெல்லாம் அந்த விவோ கிடையாது, இந்த இதெல்லாம் இல்லை. அப்படி இருந்த காலம். அப்படி வந்து பல பேர் பல ஊரிலிருந்து இங்கே வந்து அமைச்சது இந்த ஊர். அப்படி அந்த ஒரு மூலஸ்தானம் மட்டும் இருந்தது. பின்னாடி.